திருப்பதியைத் தொடர்ந்து பழனி பஞ்சாமிரதத்திலும் விலங்கு கொழுப்பு வதந்திகளை நம்ப வேண்டாம் என கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் பேட்டி சென்னை வேலப்பன் சாவடியில் உள்ள ஏசிஎஸ் மருத்துவக் கல்லூரியில் எதோஸ் சிக்ஸ் பாயிண்ட் ஓ என்ற தலைப்பில் மூன்று நாள் சர்வதேச கருத்தரங்கு துவங்கியுள்ளது டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தர் ஏசி சண்முகம் தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கை தமிழ்நாடு கூடுதல் தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் துவக்கி வைத்தார் இதில் மருத்துவ நெறிமுறைகளும் கொண்டு செல்லும் விதம் குறித்து விவாதிக்கப்பட்டது நிகழ்ச்சியில் பேசியவர் அவர் கொரோனா தொற்றுக்கு பின் அடுத்தடுத்து பல்வேறு நோய் தொற்றுகள் அதிகரித்து வருவதாகவும் அதனை தடுக்க வேண்டிய கடமை மருத்துவத்துறையை சார்ந்தவர்களுக்கு இருப்பதாக கூறினார் தற்போது தொழில்நுட்பங்கள் வளர்ந்து வரும் நிலையில் மூத்த மருத்துவர்களின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு இளம் மருத்துவர்கள் அடுத்தடுத்து துறையில் புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டுவர வேண்டும் என தெரிவித்தார் மருத்துவ நெறிமுறைகளை கொண்டு செல்லும் விதம் குறித்தும் தற்போது உள்ள நிலைமையில் எவ்வளவு முன்னேற்றம் வந்தாலும் வரவேற்க வேண்டும் என்றும் மாணவர்களின் ஆராய்ச்சிகள் வருங்கால மருத்துவத்தில் வரவேற்கத்தக்க ஒன்று எனவும் கூறினார் பழனி பஞ்சாமிர்தத்தில் விலங்குகளின் கொழுப்பு கலக்கப்படுவதாக எழுந்த புகார் குறித்து செய்தியாளரின் கேள்விக்கு பதிலளித்தவர் அது முற்றிலும் தவறு என்றும் இதுபோன்ற வதந்திகளை நம்ப வேண்டாம் எனவும் தெரிவித்தார் ரொம்ப சிறப்பான ஒரு இன்டர்நேஷனல் கான்பரன்ஸ்ங்க குறிப்பா எத்தாஸ் அந்த மெடிக்கல் எத்திக்ஸ் பத்தி உள்ள கான்பரன்ஸ் பல இந்தியா மற்றும் இருந்து இந்த கான்பரன்ஸ்க்கு ஆள் வந்திருக்காங்க ரொம்பவே முக்கியம் இந்த எத்திக்ஸ்னா எப்படி நியாயமான வகையில நம்ம மருத்துவத்தை கொண்டு செல்ல வேண்டும்னு குறிப்பாக இது கான்பரன்ஸ் ஆர்கனைஸ் பண்றதே மாணவ செல்வங்கள் ஸோ குறிப்பா மதிப்புரிய திரு ஏசி சண்முக அவர்களோட முன்னிலையில அனைத்து நாடு முழுவதும் இருக்கிற நம்மளோட ஐஎம்ஏ பிரசிடென்ட் அதே மாதிரி மூத்த மருத்துவர்கள் இயக்குநர்கள் வைஸ் சான்சலர்கள் அதே மாதிரி டாக்டர் கீதா இங்க இருக்கிற வைஸ் சான்சலர் முன்னிலையில நடக்கிறது மிக சிறப்பாக மூன்று நாள் நடக்கக்கூடிய கருத்தரங்களை குறிப்பா நம்ம ஃபியூச்சரா இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்கள் எப்படி இதை எடுத்து செல்றாங்கிறது அவங்களோட ஆர்கனைசேஷன் முன்று இன்வால்மெண்டோட இருக்கு ரொம்பவே இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மருத்துவத்துல எவ்வளவு முன்னேற்றம் வருதோ அதை வரவேற்கணும் குறிப்பா ஆராய்ச்சி போன்றவருக்கு இன்னும் வரவேற்கணும் பழனி பஞ்சாமத்துல அது அந்த நெய்கள்